Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே சுகன்யா வந்துட்டு அரசி வந்து இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டா அப்படின்னு இங்கே குமரனோட வீட்டில் வந்து சொன்ன உடனே இங்கே குமரவேல் அப்பத்தா ரொம்ப சந்தோஷமாகறாங்க. உன்னுடைய மனசில் அரசி இருக்கா, அவளுடைய மனசில் யார் இருக்கா அப்படின்றது போக போக தெரிய வந்துடும் குமார். எல்லாம் கடவுளோட அனுகிரகத்தில் நல்லாவே நடந்துட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக நீயும் அரசியும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த கல்யாணத்துலேருந்து அரசியை விடுவிச்சிருக்கான் கடவுள் அப்படின்னு எங்கள் அப்பத்தா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க குமரவேல் கிட்ட. ஸோ இப்போ குமரவேலு ரொம்ப சந்தோஷமாக வந்து அரசி அப்பத்தா சொன்ன மாதிரி நம்மள மனசில் வச்சு தான் இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லியிருப்பாளா, இல்லை நடந்த பிரச்சனைகளால் ரொம்ப கஷ்டப்பட்டு கல்யாணமே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாளா என்ன அப்படின்னு இங்கே குமரவேல் வந்து நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு குமரவேல் வந்து அரசியை பார்த்து பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ இப்போது இங்கே குமரவேல் இது விஷயமா அவங்க அப்பத்தாக்கிட்டையும் பேசுகிறாங்க. அரசியை நான் பார்த்து பேசணும் அப்பத்தா, நீ கூட வரியா, நீயும் அரசுக்கிட்ட பேசுறியா எனக்காக அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரவேல் கேட்கவும், என் பேரனுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன், உனக்கு ஒரு நல்லது நடந்தால் அதுக்கு முதல்ல சந்தோஷப்படுறது நானாக தான் இருப்பேன். சரிடா நாம் போய் பேசி பார்க்கலாம், ஆனால் அந்த பிள்ளை நம்மளோட மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி அங்கே ஏதாச்சும் பேசிடுச்சுன்னா நீ கவலைப்படாத சரியா, ஒரு வேளை உன் மேலே விருப்பம் இல்லை அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லிடுச்சுன்னா நீ வருத்தப்படக்கூடாது குமரவேலு, உனக்காக தான் நான் வரேன், அரசியோட மனசில் நீ இருக்கியா இல்லையான்னு தெரியல, தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம் வந்துட்டு அங்கே போகிறோம், நீ வந்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் வருத்தப்படக்கூடாது அப்படின்னு அப்பத்தா சொல்கிறாங்க. சரி அப்பத்தா, அரசியோட முடிவு எதுவாக இருந்தாலும் எனக்கு சரிதான், அவளோட மனசில் என்ன இருக்கணும்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும், என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு எங்கள் குமரவேல் வந்து சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அரசியை பார்த்து பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ இப்போ அதுக்கான சரியான நேரம் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே அரசியை நினச்சி வீட்டில் எல்லாரும் ரொம்ப பெருமைப்படுறாங்க. உனக்கு எவ்வளோ படிக்கணுமோ, என்னென்ன பண்ணணும்னு ஆசை இருக்கோ எல்லாத்தையுமே பண்ணுமா, இந்த வீட்டில் உன்னை யாரும் இனி எதுவுமே கேட்க போகிறதில்ல, உன்னுடைய சுதந்திரமாக நீ இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அரசியும் வந்துட்டு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நான் அடுத்தடுத்து படிக்கணும்ப்பா, இதுக்காக என்னுடைய ஃப்ரெண்டை பார்த்து அடுத்து நான் என்ன பண்ணணும்னு கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணி அவகிட்ட பேசணும்ப்பா, என்னோடய படிப்பு சம்மந்தமாக நான் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன், மதியமாக போகலான்னு இருக்கேன், நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணுமாம்மா, நீ போயிட்டு வா அப்படின்னு. இல்லைப்பா நான் எங்கேயாச்சும் வெளியில் போகிறேன்னு சொன்னாலே அம்மா இருக்குல்ல வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கும், அதனால தான்ப்பா இப்போவே நான் அம்மா முன்னாடி உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், அப்புறம் நான் போகும்போது அம்மா நீ எங்கே போகிற எதுக்கு போகிற அப்படின்னு எல்லாம் எனக்கு கேள்வி கேட்கக்கூடாதுப்பா, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏ கோமதி, என் பொண்ணு எங்கெங்கே போயிட்டு வரணும்னு ஆசைப்படுறாளோ அங்கெல்லாம் போயிட்டு வரட்டும். அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு மட்டும் இல்லை, எங்கேயாச்சும் நல்லா சுற்றி பார்க்கணுன்னா இல்லை பார்க்குக்கு பீச்சுக்கு எங்கே போகணுன்னு ஆசைப்படுறாளோ அங்கெல்லாம் அவள் போயிட்டு வரட்டும். நீ அவளை இன்னுமே கேட்கக்கூடாது சரியா? அவள் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்கிறா. நீ சும்மா நாய் வால் மாதிரி அவ பின்னாடியே சுற்றிக்கிட்டு இந்த மாதிரி இங்கே போகாத அங்கே போகாத, இவங்க இப்படி சொல்லுவாங்க அவங்க இப்படி சொல்லுவாங்கன்னு என் பொண்ணை மிரட்டி வச்சுக்கிட்டே இருக்கா. அவள் நல்லா இப்போது எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து தெளிவாக இருக்கா. அதனால அவள் இஷ்டப்படி அவள் இருக்கட்டும் அப்படின்னு எங்கள் பாண்டியன் வந்து கோமதி கூட சொல்லிடுறாங்க. அப்பா பொண்ணுக்கு நடுவில் நான் வர்றதில்ல, இனிமே யார் எங்கே வேணாலும் ஜாலியாக போங்க, நான் இன்னும் கேட்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து அமைதியாக கிச்சனுக்கு போயிடுறாங்க. ஸோ அவங்க அப்படி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா இங்கே பாண்டியன் அரசியை பார்க்குறாங்க. அரசியும் பாண்டியனும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போது அப்பாவும் பொண்ணு சேர்ந்துக்கிட்டு அம்மாவை வந்துட்டு டென்ஷன் பண்ணுற மாதிரி ரெண்டு பேரும் ஜாலியாக சிரிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா சரி அரசி நான் கடைக்கு கிளம்புறேன், பார்த்து இருந்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு போகிறாங்க. சரிங்கப்பா அப்படின்னு அரசியும் சொல்லிடுறாங்க. என்ன அரசி அப்பாவும் பொண்ணு சேர்ந்துக்கிட்டு என் அத்தையை நல்லா ஓட்டுறீங்க போல இருக்கு அப்படின்னு இங்கே வந்துட்டு ராஜுவும் மீனாவும் கேட்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை நீ அம்மா டேரெக்டாக நல்ல விதமாக சொன்னால் கேட்காது, இந்த மாதிரி ஏதாச்சும் கொஞ்சம் கோவப்பட்டு அப்பா இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் அம்மா கேட்கும், இல்லைன்னா என்ன நினச்சி அம்மா கவலைப்பட்டுட்டே இருக்கும், அதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, இதுக்கப்புறமும் அம்மா எதுக்கு என்ன நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு, அதுக்கு தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி புரியுது, ஆனால் எங்களுக்குள்ள ஒரு டவுட்டு, அதை நாங்கள் உங்ககிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்க நீ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்லா பக்கம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமா எங்கள் அரசிக்கிட்டேயும் பேசுகிறாங்க. ஏன் நீ இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டேன், நிஜமாவே படிக்கணுன்றது தான் காரணமா, இல்லை சதீஷ் உனக்கு பிடிக்கலையா, இல்லை உன் மனசில் வேற ஏதாச்சும் என்ன இருக்கா அப்படின்னு மீனா கேட்கவும், அண்ணி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நீ நான் யாரையும் மனசில் வச்சுக்கிட்டெல்லாம் இந்த மாதிரி சொல்லலை, சதீஷ் எனக்கு பிடிக்காமலாம் இல்லை, ஆரம்பத்தில் எனக்கு பிடிச்சிருந்துச்சு தான், இப்போவும் அவர் பிடிச்சிருக்கு, அவங்க ரொம்ப நல்லவங்க தான், அதை படிக்கணுன்றது தான் எனக்கு ஒரே காரணமே தவிர வேற எந்த ஒரு காரணமும் இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நல்லாவே புரியுது, குமரவேலை மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் இந்த மாதிரி சொன்னேன்னு நீங்கள் நினைக்க வேணாம், நான் இதை அப்பா கிட்டேயும் தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்னு எங்கள் அரசி வந்து சொன்ன உடனே சரி அரசி உன்னோட சூழ்நிலை எங்களுக்கு புரியுது சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இப்போ அரசியும் கோமதி கிட்ட சொல்லிட்டு அம்மா நான் வெளியில கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதான் அப்பா கிட்டே சொல்லிட்டியே, என்கிட்ட என்ன சொல்றதுக்கு இருக்கு, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லவும் எங்கள் அரசியும் அவங்க பாட்டுக்கு ரெடி ஆகிட்டு எடுத்துக்கிட்டு அதாவது கையில் வந்து பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. அப்போ சுகன்யா வந்துட்டு அரசி கிளம்புற நேரமாக பார்த்து சுகன்யா வந்துட்டு அரசி கூடவே போகிறாங்க. இப்போ எதுக்கு நீங்கள் என்ன பின்தொடர்ந்து வரீங்க, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு. நான் இல்லை அரசி நீ தனியாக போவேன், சின்ன பிள்ளை, அதுக்காக தான் உன் துணைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது, என் துணைக்கு யாரும் வர தேவையில்லை, என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும், நீங்கள் என் கூட வந்தால் தான் எனக்கு பிரச்சனையே வரும் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க.
ஏன் அரசி நடந்த விஷயத்த மறக்காம இன்னமும் அதை பற்றியே பேசிகிட்டு இருக்க? இங்கே பாரு அரசி, அதுக்காகலாம் நான் உன்கிட்ட வரல. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். நீ ஏன் சதீஷை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன? குமரவேல் உன்னுடைய மனசில் இருக்கான் தானே, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தானே இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க. ரெண்டு குடும்பமும் சீக்கிரமாக ஒன்று சேர்ந்து குமரவேலை நீயும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறதானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா கேட்கவும் இங்கே அரசு இருந்துக்கிட்டு பயங்கர கோவம் வருது. என்ன பேசுறீங்க நீங்கள், இதவே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன இப்போ வேணும்? நான் அந்த மாதிரிலாம் ஒரு எண்ணத்தில் சொல்லலை, உங்கள் மனசில் தான் அந்த மாதிரி எல்லாம் என்ன இருக்குது. அது அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் இப்போவே அது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிருங்க. கண்டிப்பாக குமரவேலை இன்னொரு நாளைக்கு நான் நினச்சி கூட பார்க்க மாட்டேன், கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு இங்கே வந்துட்டு அரசி சொல்லவும், இல்லை அரசி நீ போய் சொல்கிற அப்படின்னா நீ சதீஷை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே, ஏன் எனக்கு இப்போ கல்யாணம் வேணான்னு சொன்ன? இதுக்கு படிப்பு ஒரு காரணமாக நீ சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் நான் நம்ப தயாராக இல்லை, நீ எனக்கு என்னமோ குமரவேலை மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நம்ம சுகன்யா வந்து சொல்கிறாங்க. உங்கள் மனசில் அப்படி இருந்தால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியாது, என்னோட மனசில் அந்த மாதிரி ஒரு எண்ணம் கிடையாது அப்படின்னு அரசு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ இதை காரணமாக வச்சு தான் இப்படி சொல்கிற, அந்த பக்கம் என்னன்னா அவனும் இப்படி தான் மந்திரிச்சுட்ட கோழி மாதிரி ஒரு மாதிரியாகவே இருக்கான். எனக்கு என்னமோ அவனும் பணத்தப்பெல்லாம் உணர்ந்துட்டான், உன்னை மனசில் வச்சுக்கிட்டு தான் அவனும் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான் போல இருக்கு. அவனுக்கு கூட பொண்ணை பார்க்குற விஷயமா வீட்டில் பேசினாங்களாம், ஆனால் அவனுமே எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டானா. அப்படின்னா உங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தரோட மனசில் நீங்கள் ரெண்டு பேரும் இன்னமும் லவ் பண்ணிக்கிட்டு தானே இருக்கீங்க. நடந்த பிரச்சனையினால ரெண்டு குடும்பமும் ரெண்டு பக்கமும் நீங்கள் கோவமாக இருக்கீங்க, அது மட்டும்தான் இப்போதைக்கு காரணம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்க, அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி வெறுக்க முடியும்? என் காதல் வந்ததுக்கு அப்புறமா அதை எப்படி ஒரு மனசுல இருந்து ஆழமாக தூக்கி எறிய முடியும்? அது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா சொல்லவும், சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, இங்கே தயவு செஞ்சு கிளம்பிடுங்க, இல்லைன்னா என் அம்மா கிட்ட சொன்னேன்னா உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அரசி சொல்லவும், தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணிடாத தாயி, நான் இங்கேருந்து போயிடுறேன், நீ கல்யாணம் பண்ண பண்ணிக்கோ, படியானா படி, எனக்கு என்ன வந்துச்சு, இனிமேல் நான் உன் விஷயத்துல தலையிட போகிறதில்ல அப்படின்னு சுகன்யா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ இப்போ இங்கே அரசி இருந்துக்கிட்டு குமாரவேல் வந்துட்டு இந்த மாதிரி கல்யாணம் வேணான்னு சொன்ன விஷயத்த அரசி வந்து நினச்சி பார்க்குறாங்க. ஸோ இப்போது அவங்க எதுக்கு கல்யாணம் வேணான்னு சொல்லியிருக்கணும்? ஒருவேளை இவங்க சொல்கிறது உண்மையாக இருக்குமோ? ஆனால் நம்ம மனசில் அந்த மாதிரி எதுவும் இல்லையே. வேணும்னா அவங்கள இன்னொரு தடவை என்னைக்காச்சும் நம்ம தனியாக பார்க்கும்போது அவங்கக்கிட்ட பேசி அவங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க சொல்லி நாம் அவங்கக்கிட்ட பேசணும். அதுவும் இவ்வளோ நாளாக பழகுன நன்றிக்காக, அந்த அப்பத்தாவுக்காக, அந்த வீட்டில் நம்ம இவ்வளோ நாளாக இருந்தோம், அத்தைக்காக நம்ம இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அரசி வந்து நினைக்கிறாங்க. ஸோ அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் பழையது எல்லாத்தையும் மறந்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததை மறந்துட்டு நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக அரசி வந்து நினைக்கிறாங்க.
ஸோ இப்போது இங்கே அரசி கரெக்டாக வந்து போகிறாங்க. அப்போ குமரவேலும் அப்பத்தாவும் பார்த்த மாதிரி அரசிக்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இங்கே அவங்கள பார்த்த உடனே அரசி வந்துட்டு அப்பத்தாவுக்காக அமைதியாக நிற்கிறாங்க. சொல்லுங்க அப்பத்தா, என்ன இங்கே வந்திருக்கீங்க, ஏன்னா அப்பத்தா இந்த பக்கம் அப்படின்னு கேட்கவும், இல்லை அரசி, நாங்கள் உன்னை பார்க்க தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்பத்தா, என்னையா, என்ன வேணும் அப்படின்னு. என்னம்மா நீ இந்த பக்கம் தனியாக போய்கிட்டு இருக்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை அப்பத்தா, படிப்பு விஷயமா ஃப்ரெண்டை பார்க்க போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படியாம்மா, சரி ஏதாவது அவசர வேலையா, உங்ககிட்ட நான் 5 நிமிஷம் பேசலாமா அப்படின்னு சொல்லவும், சரிங்க அப்பத்தா சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அரசி வந்து கேட்கவும், இல்லைம்மா உனக்கு சதீஷோட வீட்டில இருந்து திரும்பவும் பொண்ணு கேட்டு உன்னை கல்யாணத்துக்காக வந்திருந்தாங்களாமே, நீ அந்த கல்யாணத்தை வேணான்னு சொல்லிட்டியாமே அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்பத்தா அப்படின்னு. எல்லாம் அந்த சுகன்யா தான், அவ தான் இருக்கா இல்லையா, எதை நடந்தாலே போதும் எடுத்துகிட்டு வந்து இங்கே சொல்லிடுறா இல்லையா அவங்க அக்கா கேட்ட, அப்போதான் எனக்கு தெரியும். ஆமாம், நீ எதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கல்யாணம் வேணான்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா வந்து கேட்கவும், இங்கே பாரு அப்பத்தா, நீ எதை டேரெக்டாக கேட்க வரேன்னு எனக்கு புரியுது, இதே தான் சுகன்யா சித்தியும் இப்போ தான் என்கிட்ட வந்து கேட்டுட்டு போனாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அரசி சொல்லவும், இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை என்னோட மனசில் அவ்வளோ காயத்தை உண்டாக்கியிருக்கு, இதுக்கப்புறமும் நடந்த விஷயத்த மறந்துட்டு நான் அவங்கள லவ் பண்ணுறேன், அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு ஆசைப்பட்றேன்னு மட்டும் யாரும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க, அவங்க என்னுடைய ஆள் மனசுலேருந்து நான் அடியோடு அவங்களை தூக்கி எறிஞ்சிட்டேன் அப்படின்னு அரசி வந்து பேசுகிறாங்க. ஸோ இப்போ இங்கே குமரவேலுக்கு இதெல்லாம் கேட்டு பயங்கர ஷாக் ஆகுது. இப்போ குமரவேலு அரசிக்கிட்ட பேச வராங்க. இங்கே பாரு அரசி, உன்னுடைய கோபம் நியாயமானது தான், நான் தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் நீ வந்துட்டு சதீஷை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மனசில் நீ இருக்க, உன்னை நான் திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எந்த கஷ்டமும் இல்லாமல் குறைகளும் இல்லாமல் உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன். நான் பண்ண தப்புக்கு உனக்கு வந்து பிராயச்சித்தம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அரசி அப்படின்னு சொல்லவும், இந்த மாதிரி ஒரு நினப்பு இருந்தால் இதை அடியோடு இப்போவே தூக்கி எறிஞ்சிருங்க, என்னோட மனசில் அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. இல்லை அரசி, நீ கல்யாணம் வேணான்னு சொல்லிட்ட, ஆனால் எப்படியும் நீ இவ்வளோ சீக்கிரம், அதாவது எவ்வளோ சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீ உன்னுடைய மனசு மாற வரைக்கும் நான் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு குமரவேல் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, சுகன்யா சித்தி இந்த விஷயத்தை என்கிட்ட பேசினது உடனே எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு, நான் இதை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு அரசி சொன்ன உடனே, அப்படியே அரசி என்ன விஷயம்னு சொல்லு, அப்படி என்ன என்கிட்ட பேசணும்னு நினச்ச, நீ என்கிட்ட என்னை நினச்சி பேசணும்னு நினைக்கிறதே பெரிய சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லவும், உடனே ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, இங்கே பாருங்க, நான் உங்கள் கல்யாண விஷயமா தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். இங்கே பாருங்க, நீங்கள் அம்மாச்சிக்காகவும் அத்தைக்காகவும் அந்த வீட்டில் இருக்கிற மாமாக்காகவும் நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும். நீங்கள் அப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் உங்களை நினச்சி இந்த வீட்டில் எல்லாரும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இருப்பாங்க.
நீங்கள் ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் அந்த குடும்பமே சந்தோஷமாக இருக்கணும். அத்தையும் மாமாவையும் அம்மாச்சியையும் கஷ்டப்பட வைக்காதீங்க. இங்கே பாருங்கள், என்ன நினச்சி இந்த மாதிரி உருகிக்கிட்டு இந்த மாதிரி நீங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்களையும் கஷ்டப்படுத்தாதீங்க. என்னோட மனசில் நீங்கள் இல்லை, சுத்தமாகவே இல்லை. நீங்கள் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே வந்துட்டு அரசி வந்து சொல்லிக்கிட்டு குமரவேல்கிட்ட அப்படி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, ஏதாச்சும் ஒரு முடிவெட ப்ளீஸ் அரசி அப்படின்னு அப்போ தான் பேசவும், இல்லை அம்மாச்சி இதுக்கு மேலே பேச எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது இங்கே நம்ம அரசி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க அங்கேருந்து. இப்போ குமரவேல் இருந்துக்கிட்டு உடஞ்சி போய் நிற்கிறாங்க, அரசி இப்படி சொல்லிட்டாலே அப்படின்னு. எங்கள் அம்மாச்சா இருந்துக்கிட்டு அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதடா, பார்க்கலாம், அரசி எப்படியும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா, அவளுடைய மனசு கண்டிப்பாக ஒரு நாள் மாறும், எல்லாமே மாறி உன்னை அரசி ஏற்றுப்பா அப்படின்னு இங்கே வந்துட்டு அப்பதான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க குமரவேல் கிட்ட. அப்பதான் அரசி அவங்க கிட்ட அப்படி பேசிட்டு கிராஸ் பண்ணி போகும்போது வேகமாக ஒரு லாரி வந்து அரசி மோதுற மாதிரி வருது. அது எதுவும் கவனிக்காம அரசி வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ குமரவேல் அதை பார்த்துட்டு, ஏ அரசி அரசி வேன் வருது பார்த்து போ அரசி, அதாவது வண்டி வருது பார்த்து போ அப்படின்னு குமரவேல் சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அரசிக்கு சுத்தமாக காதுலேயே கேட்குறதே இல்லை. இவங்க கூப்பிடுறாங்க அப்படின்றதுக்கோசமே அரசு வந்து திரும்பாமையே போகிறாங்க. ஸோ அப்படி கிட்ட வந்துருச்சு. குமரவேல் ஓடி போய் அரசியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தள்ளி பிடிச்சிக்கிட்டு அப்படியே வேகமாக போய் கீழே போய் விழுக்கிறாங்க. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் வந்து உருள்றாங்க வந்து கீழே விழுந்துக்கிட்டு. அப்போது இங்கே என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசி திரும்பி பார்த்தா லாரி, பெரிய லாரியும் அவங்களை கிராஸ் பண்ணி போகுது. அரசி அதிலிருந்து பயங்கரமாக பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அரசி உனக்கு என்ன ஆகலைல்ல, நான் உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், நீ உனக்கு காது கேட்கவே இல்லை, ஏன் அரசி லாரி வரத்தை கூட கவனிக்காமல் போய்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரவேல் வந்து கேட்கவும், இப்போ அரசி இது எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப திகைச்சு போய் நிற்கிறாங்க. உண்மையிலேயே இவங்க மாறிட்டாங்க, நம்ம மேலே அவ்வளோ அக்கறையாக இருக்காங்க அப்படின்னு அரசிக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிக்குது. ஸோ இப்போ எனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா பார்த்து போகக்கூடாதா, கொஞ்ச நேரத்தில் என்ன ஆயிருக்கும், குமரவேல் மட்டும் வராமல் இருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மாச்சி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை அம்மாச்சி, எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்து போம்மா, நீ எங்கே போகணும் சொல்லு, வேணும்னா நான் குமரவேலை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை அம்மாச்சி நானே போய்க்கிறேன், இங்கே தான் ஃப்ரெண்டு வீடு பக்கத்தில் தான் அப்படின்னு அரசி வந்து சொல்கிறாங்க. குமரவேல் இருந்துக்கிட்டு பார்த்து போ அரசி, வண்டியெல்லாம் வரும் நிறைய, பார்த்து கவனிச்சுட்டே போ என்ன அப்படின்னு குமரவேல் வந்து அரசி மேலே அக்கறையாக வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து அரசிக்குமே குமரவேலை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே அரசி வந்து நினச்சிக்கிட்டே போகிறாங்க குமரவேலை வந்துட்டு. ஸோ இப்போது அரசியோட மனசுலையும் குமரவேல் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்பத்தாமே கண்டிப்பாக அரசி உன்னை ஏற்றுப்பா, வா குமரவேலு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போது இங்கே
அரசி வந்துட்டு குமரவேல் வந்து வண்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கீழே அரசியை தள்ளி பிடிச்சி கீழே உருண்ட விஷயங்களை நினச்சி பார்க்குறாங்க. ஸோ அப்போ எந்திரிச்ச உடனே குமரவேல் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அரசி அரசி சாரி அரசி, நான் வேணும்னு இந்த மாதிரி பண்ணலை, வண்டி வந்துச்சுன்னு தான் நான் கூப்பிட கூப்பிட நீ கேட்காம போய்கிட்டே இருந்தேன், அதுக்காக தான் அரசி அதுலேருந்து உன்னை காப்பாற்றணும்னு இப்படி பண்ணேன், என்னை தப்பாக நினைக்காத அரசி, உனக்கு எதுவும் ஆகலைல்ல அப்படின்னு குமரவேல் சொன்ன விஷயத்த அரசி வந்து நினச்சி பார்க்குறாங்க. ஸோ அதை நினச்ச உடனே இங்கே உண்மையிலேயே அவங்க மாறிட்டாங்க அப்படின்னு அரசி நினச்சிக்கிட்டே அவங்க ஃப்ரெண்டோடைய வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்டோடைய வீட்டுக்கு போனதுக்கப்புறமா என்னடி என்ன எப்படி வந்திருக்க, மிரண்டு போய் என்ன ஆச்சுடி, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு, ஒன்றும் இல்லை குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமாடி அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்டும் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அரசிக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதை வாங்கிக்கிட்டு இப்போது அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி நடந்த பிரச்சனையிலேருந்து நீ இன்னும் மீண்டும் வெளியில் வரலையா, அதான் குமரவேல் மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்கி நீ குமரவேலை ரிலீஸ் பண்ணிட்டேல, இதுக்கப்புறமும் என்ன நினச்சிக்கிட்டே இருக்கையே, என்ன உன் பிரச்சனை, என்னடி குமரவேல் மேலே இன்னமும் அந்த காதல் உனக்கு இருக்கா, அவங்கள தான் நினச்சிட்டு இருக்கியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடி அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு. வேற என்னடி
அப்படின்னு அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து கேட்குறாங்க. அரசியுமே இருந்துக்கிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை யோசிக்கிறத பார்த்தா ஏதோ இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடி அவங்க பண்ண தப்பு எல்லாம் நினச்சி பார்த்தா அவ்வளோ கோவம் வருது, அவங்க மேலே அவ்வளோ ஆத்திரம் வருது. ஆனால் அது எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போது அவர் வந்துட்டு நான் இப்போது வழி கிராஸ் பண்ணி வரும்போது ஒரு லாரி என்னை இடிக்க வந்துச்சு, இதுவே பழைய குமரவேலாக இருந்தால் எக்கேடாச்சு அந்த வண்டியிலே அடிபட்டு சாகட்டும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க இப்போ மாறிட்டாங்க, என்னை அந்த வண்டியிலேருந்து காப்பாற்றி என்னை தண்ணி குடிக்க வச்சு என்னை வந்துட்டு வழி அனுப்பி வைக்கிறாரு. அவங்க மனசில் நான் இன்னமும் இருக்கேன், ஆனால் என்னுடைய மனசில் தான் அவங்க இல்லை. நான் இதை அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் நான் தெளிவாக நடந்து வந்தேன், அப்போ தான் இப்படி ஆச்சு. ஆனால் அது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்காம அவங்க என்னை காப்பாற்றினாங்க அப்படின்னு இங்கே வந்துட்டு அரசி சொல்லவும், இங்கே பாருடி நீ உன்னுடைய மனசில் அவங்க இல்லைன்னு தெளிவாக சொன்னதுக்கப்புறமா கூட அவங்க வந்து உன்னை காப்பாற்றிருக்காங்க அப்படின்னா என்னடி அர்த்தம்? அவங்க பண்ண தப்ப எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போது முழுசாக உன்னை திரும்பவும் முதல்ல இருந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க பண்ண தப்புக்காக பிராயச்சித்தம் பண்ணணும்னு இதெல்லாம் பண்ணுறாங்க, உனக்கு புரியலையா? அதுதாண்டி காதல். ஒரு முறை ஒரு காதல் மனசுக்குள்ளே வந்துடுச்சுன்னா அது யாராலையும் திரும்பவும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லவும், இப்போ அரசி வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிற விஷயத்த யோசிச்சு பார்க்குறாங்க. இங்கே பாரு, குமரவேல் மாதிரி நல்ல ஒரு ஹஸ்பண்ட் உனக்கு கிடைக்கவே மாட்டார், அவரை மட்டும் நீ மிஸ் பண்ணிடாத.
நான் சொல்கிறத நீ வேணால் யோசிச்சுப்பாரு, பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்காரு, நல்லா படிச்சிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சொந்தம் வேறு, இதை விட வேறு என்னடி வேணும், உன்னை நல்லா பார்த்துப்பாங்க, எங்கேயும் தூரம் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் உன் அப்பாவை நினச்சி நீ கவலைப்படுறத விட பக்கத்து பக்கத்து வீட்டிலே இருந்தால் உன்னுடைய அப்பா அம்மாவும் உன்னை வந்து அடிக்கடிக்கு நல்லா பார்த்துப்பாங்க, நீ வேறு என்னடி யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லடி நீ சொல்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் சரியாக இருந்தாலும் என் அப்பா கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் அப்பாவை விடு, உனக்கு குமரவேலை பிடிச்சிருக்குல்ல அதுதானே முக்கியம், உன்னோடைய வாழ்க்கையை நீ தானே தீர்மானிக்கணும், உன் அப்பா கிட்ட என்ன இப்போ பேசு அப்படின்னு இங்கே வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாத்தையும் அரசி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு
வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இப்போ அரசி யோசனை பண்ண விஷயத்த அவங்க ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி அவங்களுடைய அப்பா கிட்டே போய் குமரவேலோட விஷயத்த பேசினா பாண்டியன் அரசி குமரவேல் கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்களா என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.